திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் அருள்நந்தி சிவம் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் 12ஆம் சூத்திரம், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். செங்கமல தாளிணைகள் சேரல் ஓட்டா திரிமலங்கள் அறுத்தீசன் நேசரொடும் செறிந்திட்டு அங்கவர்தம் திருவேடம் ஆலயங்கள் எல்லாம் அரணெனவே தொழுதிறைஞ்சி ஆடி பாடி எங்கும் யாம் ஒருவர்க்கும் எளியோமல்லோம் யாவர்க்கும் மேலானோம் என்றிருமாப்பெய்தி திங்கள் முடியார்க்கடியார் அடியோமென்று திருந்திடுவார் சிவஞான செய்தியுடையோரே. ஈசனுக்கு அன்பில்லார் அடியவர் கண்பில்லார் எவ்வுயிர்க்கும் அன்பில்லார் தமக்கும் அன்பில்லார் பேசுவதென் அறிவில்லா பிணங்களை நாம் இலங்கில் பிறப்பினினும் இறப்பினினும் பிணங்கிடுவர் விடுநீ. ஆசையொடு மரனடியார் அடியாரை அடைந்திட்டு அவர் கருமம் உள் கருமமாக செய்து கூசி மொழிந்தருள் ஞான குறியில் நின்று கும்பிட்டு தட்டமிட்டு கூத்தாடி திரியே அறிவறியான் தனையறிய ஆக்கை ஆக்கி அங்கங்கே உயிர்க்குயிராய் அறிவு கொடுத்தருளால் செறிதலினால் திருவேடம் சிவனுருவேயாகும். சிவோகம் பாவிக்குமத்தார் சிவனும் ஆவர் குறியதனால் இதயத்தே அரணை கூடும் கொள்கையினால் அரணாவர் குறியொடுதாம் அழியும் நெறியதனார் சிவமேயாய் நின்றிடுவர் என்றால் நேசத்தால் தொழுதிடினி பாசத்தார் விடவே. திருக்கோயில் உள்ளிருக்கும் திருமேனி தன்னை சிவனெனவே கண்டவர்க்கு சிவனுரை வணங்கே உரு கோழி மந்திரத்தால் என நினையும் அவர்க்கும் உளனெங்கும் இளனெங்கும் உளனென்பர் பார்க்கும் விருப்பாய வடிவாகி இந்தனத்தின் நெறிபோல் மந்திரத்தின் வந்துதித்து மிகுச்சுரபி எங்கும் உருக்கான உள்நாத பால் முளைப்பால் வெம்மி ஒழுகுவது போல் வெளப்பட்டருளுவ நண்பர்க்கே. ஞான யோக கிரியை சரியை நாளும் நாதன் தன் பணி ஞானி நாளினிக்கும் உரியன் ஊனமிலா யோக முதல் மூன்றினுக்கும் உரியன் யோகி கிரியாவன்தான் ஒன்கிரியை பாதி ஆன இரண்டினுக்குரியன் சரியையினில் நின்றோன் அச்சரியர்க்கே உரிய நாதலினால் யார்க்கும் ஈனமிலா ஞான குருவே குருவும் இவனே.
ஈசனிவன் தான் என்றும் இறைஞ்சி ஏத்தே. மந்திரத்தான் மருந்துகளால் வாய்த்த வியோகத்தால் மணியிரத குளிகையினால் மற்றும் மற்றும் தந்திரத்தை சொன்ன முறை செய்ய வேத சகல கலைஞானங்கள் திரிகால ஞானம் அந்தமிலாகணிமாதி ஞானங்கள் எல்லாம் அடைந்திடும் ஆசானருளால் அடிசேர் ஞானம் வந்திடு மற்றொன்றாலும் வாராதாகும். மற்றவையும் அவனருளால் மருவும் அன்றே. பரபிரம்மம் இவனென்றும் பரசிவன் தான் என்றும் பரஞானம் இவனென்றும் பராபரன் தான் என்றும் அரண் தரும் சீர்நிலையெல்லாம் இவனே என்றும் அருட்குருவை வழிபடவே அவன் இவன் தானாயே இறங்கிய வாரணாமை மீனண்டம் சினையை இயல்பினோடும் பரிசித்தும் நினைந்தும் பார்த்தும் பரிந்திவைதாமாக்குமா போல் சிவமேயாக்கும். பரிசித்தும் சிந்தித்தும் பார்த்தும் தானே. பரிந்திவைதாமாக்குமா போல் சிவமேயாக்கும். பரிசித்தும் சிந்தித்தும் பார்த்தும் தானே.
திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.